கருப்பா அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது, மகாலிங்கம் மாளிகை பாறை கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி வேட்டையாட வாரார் அங்கே கோட்டை கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி, மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறாரே தெய்வமான கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. கருத்த முத்து என்ன போல வடிவழக கருப்பசாமி, கருத்த முத்து என்ன போல வடிவழக கருப்பசாமி செவத்த துண்டு தலையில் கட்டி தேடி வேட்டையாடி வாரார். கருத்த முத்து என்ன போல வடிவழக கருப்பசாமி செவத்த துண்டு தலையில் கட்டி தேடி வேட்டையாடி வாரார். அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. தண்டை கையிலேந்தி ஆடி வாரான் கருப்பன், அருவா மேல நின்று ஆடி வாரான் கருப்பன். தண்டை கையிலேந்தி ஆடி வாரான் கருப்பன், அருவா மேல நின்று ஆடி வாரான் கருப்பன். கோண நல்ல கொண்ட போட்டு கோத்த முத்து பல்லழகன், கோண நல்ல கொண்ட போட்டு கோத்த முத்து பல்லழகன் கொடிய வேட்டை ஆடி எல்லோ வாராரங்கே கருப்பசாமி. கோணம் நல்ல கொண்ட போட்டு கோத்த முத்து பல்லழகன் கொடிய வேட்டை ஆடி எல்லோ வாராரங்கே கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.